வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்துச்சுன்னா மக்களுக்கு ரொம்ப பாதிப்பாகும்.
திமுகவுடைய வேட்பாளர் முன்னால் இருந்த எம்பி பழனிமாணிக்கம் தேர்தலில் வெற்றி பெற்று வீட்டுக்கு சென்றாருடைய திரும்பி மக்களிடம் வந்து எந்த குறைகளும் கேட்கவில்லை.
நாடு சுதந்திரமா இருக்கும், எல்லாம் சுதந்திரமா இருப்பாங்க, வறுமையெல்லாம் குறைச்சிருவார் பிரதமர். அதனால பிஜேபி வந்தா நல்லா இருக்கும்.
திமுக எம்பியை பொறுத்தளவுக்கு ஒன்றும் பெருசாக பண்ணலை. அது பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்காங்க, எந்த செயல்பாடும் இல்லாத எம்பி நம்ம ஊர் எம்பி தாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி உள்ள வேட்பாளர் பழனிமாணிக்கம் அவர்கள் வந்து தொகுதிக்கு எதுவும் செய்யல சரியா.
பழனிமாணிக்கம் இதுக்கு முதல் திமுக திராவிட முன்னேற்ற கழக எம்பி மக்களுக்கு அவரால் முடிஞ்சதை பண்ணியிருக்காரு, பாக்கி திருப்திகரமா இல்ல.
எதுவுமே செஞ்சதில்லை, திராவிட கட்சிகளும் செஞ்சதே கிடையாது. இனியாவது மோடி ஆட்சி கருப்பு முருகானந்தம் வந்து நல்லது நடக்கும்.
இதுக்கு முன்னாடி இந்த எம்பி எதுவுமே செய்யல, யாருமே வரவே இல்லை. ஓட்டு கேட்கும் போது மட்டும் தான் வந்தாங்க, அதுக்கப்புறம் யாருமே வரவே இல்லை.
பிஜேபி பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சி வரணும், மூன்றாவது முறையும் வரணும்.
கருப்பு பணம்லாம் ஒழிச்சு மக்களுக்கு நல்லது செய்யறாங்க. நல்லபடியா நல்ல ஆட்சி வர மீண்டும் வாழ்த்துக்கள்.
3 தடவை வந்தார், எந்த செயல்பாடும் இல்லை. அந்த நேரம் ஓட்டு கேட்க மட்டும் வந்தார், போனார், அவ்வளோதான்.
தஞ்சை நாடாளுமன்ற வேட்பாளர் அருமையண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி சார்பாக போட்டியிடுகிறார். இவர் இதற்கு முன்னாலும் இந்தியாவினுடைய கூட்டணியினுடைய எல்லா அனைத்து தமிழ்நாட்டுடைய கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். திமுகவுடைய வேட்பாளர் இதுவரை முன்னால் இருந்த எம்பி பழனிமாணிக்கம் எந்த விதமான தொகுதிக்கு எந்த விதமான நல்ல காரியங்களை செய்யவில்லை. அவர் தேர்தலில் வெற்றி பெற்று வீட்டுக்கு சென்றாருடைய திரும்பி மக்களிடம் வந்து எந்த குறைகளும் கேட்கவில்லை, எதை பற்றியும் விசாரிக்கவில்லை. அவர் இப்போ தேர்தல் வரும் பொழுது அவருக்கு சீட்டு கொடுக்காதனால் அவர் வந்து இன்னொரு சின்ன பையனுக்கு சீட்டு கொடுத்து நான் வெற்றி பெற செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அண்ணன் முருகானந்தம் அவர்கள் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆதரவு பெற்ற டிடிவி அவர்களுடைய ஆதரவு பெற்ற ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவு பெற்ற பிஜேகே பிஎம்கே உடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், ஐஜேகே ஆதரவு பெற்ற வேட்பாளர், பிஎம்கே உடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர், அதனால் ஜான் பாண்டியனுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு முழு ஆதரவு கொடுப்பதால் அவர் வெற்றி பெறுவது உறுதியாக தெரிகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.
முருகானந்தம் வந்தா நல்லா இருக்கும். என்ன காரணம்னா நாடு சுதந்திரமா இருக்கும், எல்லாம் சுதந்திரமா இருப்பாங்க, வறுமையெல்லாம் குறைச்சிருவார் பிரதமர், நாடு வளர்ச்சி நாடாக கொண்டு வருவார் பிரதமர் அவர்கள். அதனால பிஜேபி வந்தால் நல்லா இருக்கும். அவர் வந்தால் இந்தியாவுக்கு நல்லது. இது வந்து புதுப்பட்டினம் பஞ்சாயத்து போர்டு, புதுப்பட்டினம் பஞ்சாயத்து போர்டு இது. அதனால இதுக்கு எம்பி யாருன்னு தெரியல சார், எனக்கு யாருன்னு தெரியல சார், தெரியல சார்.
இதுக்கு முன்னாடி இங்க யார் எம்பியா இருந்தா? யாருன்னு தெரியல. ஏதோ பண்ணிருக்காங்களா தொகுதிக்கு?
அவன் ஒன்றும் செஞ்சதில்லை, எம்பி ஒன்றும் செஞ்சதில்லை. ஆனால் இப்போ முருகானந்தம் தான் செய்வார், பிஜேபி மெம்பர் நான். அவன் முருகானந்தம் வந்தாருன்னா நல்லா செய்வார், நாடு சுதந்திரமாக இருக்கும், வளர்ச்சி பாதையில் போவோம். நான் பிஜேபி மெம்பர், நான் வந்து சயின்டிஸ்ட், நான் தாமோதரன் என் பேர், மெம்பர் சயின்டிஸ்ட் தாமோதரன் நான். நன்றி சார்.
தம்பி விஜய் சின்னசாமி அவர்கள் வந்து தேச நலனுக்காக தேசத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய வகையில நாரதர் மீடியா சேனலை வந்து மிக சிறப்பாக நடத்திட்டு வர்றாரு. ஆனா வந்து அவர் மிகப்பெரிய இன்னல்ல இருக்கார், பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடியில இருக்கார். இருந்தாலும் கூட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டாவது சுதந்திர போரை இப்ப நம்ம வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து அந்த போரை வந்து தலைமை தாங்கி முன்னெடுத்து போயிட்டு இருக்காரு.
நாம வந்து நம்மளால முடிஞ்ச பங்களிப்பை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நம்ம நிறைய வீடியோக்கள் மூலமாகவும் நிறைய தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். சுத்தமாக இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிடியா மாடல், அந்த மாடலையே சுத்தமாக நம்ம குப்பையில தூக்கி போட்டால் மட்டும்தான் மீண்டும் வந்து ஒரு காமராஜர் ஆட்சியை நம்ம வந்து தமிழகத்தில் பார்க்க முடியும். ஒரு நேர்மையான ஊழலற்ற ஒரு ஆட்சியை நம்ம வந்து பார்க்க முடியும். மக்கள் வந்து இந்த குடியிலிருந்து விலகி இந்த டாஸ்மார்க்லாம் இழுத்து மூடினா மட்டும்தான் அது இருக்கும். தெய்வ பணிகளையும் திருப்பணிகளையும் செவ்வனே நடைபெறணும்னா முத வந்து இந்த திராவிடியா மாடல் அமைச்சர்கள் எல்லாம் முத கோயிலிருந்து வெளியேற்றணும். இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து திரு அண்ணாமலை IPS அவர்கள் வந்து முதலமைச்சராக வரணும். இது நம்ம பல தடவை சொல்லிட்டு இருந்ததுதான். இதுல என்ன அப்படின்னா உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த நாரதர் மீடியாவினுடைய வளர்ச்சிக்கு உங்களால் ஏதாவது ஒரு வகையில ஒரு சிறிய பங்களிப்பை நீங்க செய்ய முடியும்னு நினைச்சீங்கன்னா, நிதி உதவி செய்ய முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க செய்யணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஏற்கனவே பலர் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் போதலை. அவர் வந்து கொஞ்சம் விரிவாக்கணும்னு நினைக்கிறாரு. நிறைய பேரை எடிட்டர்கள் வைக்கணும், நிறைய பேரை நேரில் போய் கருத்து எடுத்து போடணும், அதுக்கு செட்டப் எல்லாம் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறாரு. சென்னையில் ஒரு ஸ்டுடியோ செட்டப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு, போராடிட்டு இருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் மல்லு கட்டுறாரு, அதனால அவரால் முடியலை. அதனால வந்து உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை எந்த சந்தர்ப்பத்தில் 2024 தேர்தலுக்கு முன்னாடி நாம வந்து இதை செய்தால் தான் அது புரோஜனமாக இருக்கும். அதுக்கு பிறகு நார்மலாகி போயிடும். பொது வழக்கமான சேனல் மாதிரி தான் நம்ம எல்லாரும் பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம வந்து அவருக்கு வந்து ஒரு உறுதுணையாக ஏதாவது ஒரு வகையில் முடிஞ்சதுன்னா நிச்சயமாக நீங்கள் பண்ணணும். அவருடைய Gpay No வந்து நான் சொல்கிறேன், 8883929088. மறுபடியும் சொல்கிறேன், 8883929088. இதுதான் அவருடைய Gpay No, இதுதான் அவருடைய கான்டாக்ட் நம்பர். இல்லை ஃபோன்பே நம்பர்னாலும் இதே நம்பர் தான். இந்த நம்பரு டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த நம்பரை நாங்கள் கொடுக்க சொல்கிறேன். அதே மாதிரி அவருடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் நம்ம போட சொல்கிறேன். நீங்கள் வந்து அவசியம், நீங்கள் வந்து பெரியவங்க, வாய்ப்பு உள்ளவங்க அவசியம் கட்டாயம் செய்யுங்க. ஒரு நல்லது செய்யும்போது நம்மளால நேரடியாக களத்தில் வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் செய்கிறவங்களை கொஞ்சம் ஊக்கப்படுத்தணும். அவங்க நல்லதுதான் செய்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு கொஞ்சம் ஊக்கப்படுத்தி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு சிரமம் இல்லாமல் அவங்களால என்ன வேறு நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கு. நானும் உள்பட தான் சந்திக்க வேண்டியது இருக்கு. நம்ம அதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு தயாராகி தான் நம்ம களத்தில் இறங்கியிருக்கோம். அப்போ அந்த கள போராளியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை கட்டாயம் நீங்கள் செய்யணுங்கிறத என்னுடைய ஒரு தனிப்பட்ட கோரிக்கையாக நாங்கள் உங்களுக்கு வைக்கிறேன். தொடர்ந்து இதே மாதிரி செய்யணும். வரக்கூடிய குறைஞ்சபட்சம் இந்த தேர்தல் வரைக்குமாவது நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை நீங்கள் கட்டாயம் செய்யணுங்கிறத மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி.
திமுக எம்பியை பொறுத்தளவுக்கு ஒன்றும் பெருசாக பண்ணலை. அது பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்காங்க, எந்த செயல்பாடும் இல்லாத எம்பி நம்ம ஊர் எம்பி தாங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இப்போ புதுசாக வரவர் நல்லா செய்வார் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கருப்பை தேர்ந்தெடுக்கலான்னு ஒரு முடிவில் இருக்கோம் நம்ம கூட்டணி கட்சி சார்பாக. ஆமாம்,
இப்போ வந்து மூணாவது முறையா பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்குது, அப்படி தான் நாங்கள் நினைக்கிறோம். அப்படி தான் நினச்சி நாங்கள் செயல்படுறோம். வாய்ப்பு இருக்குது, விசாரித்த வரைக்கும் பிரகாசமாக இருக்குது வாய்ப்பு.
நாடாளுமன்ற தொகுதி பிஜேபியின் சார்பாக கருப்பு முருகானந்தம் அவர்கள் வந்து தற்போது வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு, இதுக்கு முன்னாடி உள்ள வேட்பாளர் திரு பழனிமாணிக்கம் அவர்கள் வந்து தொகுதிக்கு எதுவும் செய்யலை சரியா. அதனால வந்து கருப்பு முருகானந்தம் மேன்மேலும் நல்லா சிறப்பாக வந்து வெற்றி பெற்று தஞ்சை மாவட்ட மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
தஞ்சாவூர் தொகுதி பாராளுமன்ற தொகுதி தொழில ஒரு எதுவுமே செஞ்சதில்லை, திராவிட கட்சிகளும் செஞ்சது கிடையாது. இனியாவது மோடி ஆட்சியும் கருப்பு முருகானந்தம் வந்து நல்லது நடக்கும் நம்பிக்கையில் நானும் பிஜேபி தான் இப்போதான் மாறி இருக்கேன் கட்சியில், முன்ன கட்சியில் கிடையாது. மோடியோட ஆட்சி சிறந்த ஆட்சியாக இருக்கிறதுனால மோடி சப்போர்ட்டு, கருப்பு வந்து ஓட்டு போட எல்லாம் நான் வேண்டிக்கிறேன்.
தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி
இதுக்கு முன்னாடி இந்த எம்பி ஏதாவது பண்ணியிருக்காரா?
பழனி மாணிக்கம் இதுக்கு முதல் திமுக திராவிட முன்னேற்ற கழக எம்பி.
ஏதாவது பண்ணியிருக்காங்களா மக்களுக்கு?
மக்களுக்கு அவரால் முடிஞ்சதை பண்ணியிருக்காரு. பாக்கி திருப்திகரமாக இல்லை.
மீண்டும் அவர் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கா?
மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்துச்சுன்னா மக்களுக்கு ரொம்ப பாதிப்பாகும்.
அப்ப யார் வந்தா நல்லா இருக்கும்?
பிஜேபி பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சி வரணும், மூன்றாவது முறையும் வரணும். வந்தாதான் உலக அரங்கில் பாரதிய ஜனதாவுடைய இந்திய அளவில் உலக அளவில் வந்து வெற்றி இன்னைக்கு யாருன்னா மோடி வந்தாதான் நாட்டை காப்பாற்ற முடியும். இதை மக்கள் வந்து எல்லாரும் ஓரளவுக்கு அறிஞ்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் விவரமா எல்லாருக்கும் தெரியணும்.
நாடாளுமன்றம் வந்து பிஜேபிக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். நல்ல அரசு முறை, ஜிஎஸ்டி, இந்த கருப்பு பணம்லாம் ஒழிச்சு மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க. யூரியாவுக்கு வந்து இப்போ விலைவாசியில் வந்து 3000 ரூபா மூட்டைக்கு ஏற்றுமதி. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு 400 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. இது யாருக்குமே தெரியவே மாட்டேங்குது. கேட்டால் விலைவாசி ஏறுது ஏறுதுங்கிறாங்க. இதில் ஒரு 2600 ரூபா மானியீடு வந்து மத்திய அரசு தான் கொடுக்குது. அதுவும் விவசாயிகளுக்கு நலத்திட்டங்கள் நிறையா செய்கிறாங்க. சிறு குறு விவசாயிகளும் நிறைய இலவச மின்சார மோட்டார்லேருந்து எல்லா உதவியும் செய்கிறாங்க. அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் இதை வேற ஒருத்தவங்க மறைமுகமாக அவங்க பேசுறது அது எங்களுக்கு பிடிக்கல. நல்லபடியாக நல்லா ஆட்சி வர மீண்டும் வாழ்த்துக்கள்.
இந்த தொகுதியில இருக்கக்கூடிய எம்பி இந்த தொகுதிக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
இந்த எம்பி இதுக்கு முன்னாடி இந்த எம்பி எதுவுமே செய்யலை, யாருமே வரவே இல்லை. ஓட்டு கேட்கும் போது மட்டும் தான் வந்தாங்க, அதுக்கப்புறம் யாருமே வரவே இல்லை.
இப்ப இந்த தொகுதிக்கு வந்து வேற ஒருத்தரா திமுகவுல இருந்து எம்பியா நிக்கிறாங்க, அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குமா?
அது நம்ம சொல்ல முடியாதுல்ல, அது கருத்து கணிப்பு எலெக்ஷன் முடிஞ்சா சொல்ல முடியும். மக்கள் வந்து எம்பிங்கிறவங்க வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்புனாச்சும் வரலாம், யாருமே வர்றதில்லை.
வணக்கம் சார். நாங்கள் வந்து இப்போ அமமுகவில் வந்து வேட்பாளராக தேசிய முன்னணி கூட்டணியில் என்னுடைய வேட்பாளராக கருப்பு முருகானந்தம் நிற்கிறார். அவர் வெற்றி வாகை சூடுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நல்லா பிரகாசமாக இருக்கிறது. அதனால் போன பீரியடில் இந்த 4 ட்ரிப்பு வந்து எம்பி இது வரைக்கும் எதுவும் பண்ண கிடையாது. இந்த தொகுதிக்கு வந்ததில்லை.
அதனால் இப்போ வந்து மாற்று வரணும். இன்னும் இருக்கிற சூழ்நிலையில் பிரதமராக தேர்ந்தெடுக்கிறது நரேந்திர மோடி மட்டும்தான் பண்ண முடியும். அவருடைய ஜெயிக்கும் போது இங்கே உள்ள பார்லிமெண்ட் உறுப்பினர் போய் செய்கிறதுக்கு தான் மக்களுக்கு தேவையான அத்தனை இதையும் செய்கிறதுக்கு நல்ல ஒரு மனிதராக தேர்ந்தெடுக்கிறது கருப்பு முருகன் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு நாங்கள் எல்லாரும் வந்து கடுமையாக உழைச்சி ஒத்துழைச்சி மக்களை வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நாங்கள் வெற்றி பெற செய்கிறதுக்கு உறுதியாக இருக்கிறோம்.
வணக்கம், நான் தஞ்சாவூர் புதுப்பட்டினம் பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறேன். இந்த தொகுதி வந்து ஏற்கனவே வந்து பழனி மாணிக்கம் எம்பி வந்தார். 3 தடவை வந்தார். எந்த செயல்பாடும் இல்லை. அந்த நேரம் ஓட்டு கேட்க மட்டும் வந்தார், போனார், அவ்வளோதான். இப்போ நாங்கள் வந்து இங்கே ஒரு கருப்பு முருகானந்தம் நிற்கிறாரு, அவருக்கு வாக்கு சேகரிக்க வந்திருக்கோம்.
என்ன காரணம் வந்து பிஜேபி வரணும்னு நினைக்கிறீங்க?
பிஜேபி சென்ட்ரலில் மேலே நாங்கள் இருக்கோம். அதனால் இது வந்தால் எங்களுக்கு தொடர்ந்து நல்லாயிருக்கும்.
சரி, ஓகே.
நாங்கள் கேட்குற இது நல்லாயிருக்கும். அதான்
ஆனா நீங்க இப்ப எதனால பிஜேபி சென்ட்ரல் நல்லா இருக்குன்னு சொல்றது காரணம்?
காரணம். எல்லாமே நல்லா தான் இருக்குது. அவங்க செய்யலைங்கிறாங்க, எந்த விதத்தில் செய்யலை. கேஸ் கொடுக்கல, என்ன கொடுக்கல, பைப்பு கிராமத்தில் கொடுத்துருக்காங்க, எல்லா இதுவுமே செல்வாக்கு நல்லா செஞ்சுருக்காங்க.
ஓகே. ஆனா திமுக அரசு
அவங்க வந்து இங்கே வந்து திமுக அரசு காட்ட மாட்டுது. அவங்க இதாக ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி காட்டுது. திமுக அரசு இந்த 1000 ரூபா கொடுக்குறது இதே பெருசுப்படுத்துது, அவ்வளோதான். எங்களுக்கு நாட்டுக்கு நல்லது நடந்தால் போதும்.
அப்ப திமுக வந்து சொன்ன வாக்குறுதி எதுவும் நிறைவேற்ற
இல்லை இல்லை, அது வந்து சும்மா குறைக்க. என் ஒய்ஃபுக்கு எனக்கே பணம் கிடைக்கல 1000 ரூபாய். எங்களுக்கு எந்த வசதியுமே கிடையாது. 1000 ரூபாய் பணம் வரல. அப்போ எப்படி இவங்க பண்ணுறாங்கன்னு தெரியல. அது சரி,
இப்ப தஞ்சாவூர் தொகுதியில யார் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
எனக்கு வந்து வரணும், பிஜேபி வரணும், தாமரை மலரணும்னு என்னோட ஆசை. அது மக்களோட ஆசை.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?